மணப்பாறை அருகே காட்டாற்றின் குறுக்கே பாலம் இல்லாததால் ஓடும் தண்ணீரில் இறங்கி ஆபத்தான முறையில் நாள்தோறும் பள்ளிக்கு சென்று வருகின்றனர் மாணவ மாணவியர். சாலை, குடிநீர் என எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி தனி தீவு போல் தவித்து வரும் இந்த கிராம மக்களின் அவல நிலையை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையம்பட்டி ஊராட்சியில் அமைந்துள்ளது இடைக்காட்டனூர் கிராமம். இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் இருந்து அன்றாட தேவைகளுக்கும் விளைபொருட்களை சந்தைப்படுத்துவதற்கும் பள்ளி கல்லூரி செல்வதற்கும் வையம்பட்டிக்கு வந்து செல்ல வேண்டும். இடைக்காட்டனூரில் இருந்து வையம்பட்டி வரும் வழியில் காட்டாற்று ஒன்று அமைந்துள்ளது. இந்த காட்டாற்றை கடந்துதான் கிராம மக்கள் வெளியில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. பால் வாங்க வேண்டும் என்றாலும் இந்த ஆற்றை கடந்தே செல்ல வேண்டும். நாள்தோறும் பள்ளி செல்லும் குழந்தைகள் ஆபத்தான முறையில் ஆற்றை கடந்தே செல்கின்றனர். குழந்தைகளை தனியாக அனுப்ப அச்சப்படும் பெற்றோர்கள் தங்களது வேலைகளை விட்டுவிட்டு பிள்ளைகளை அழைத்தும் தூக்கியும் செல்கின்றனர். இதேபோன்று மீண்டும் பள்ளி முடிந்து அழைத்து வருகின்றனர். இதனால் ஆற்றை கடந்து செல்ல பாலம் அமைத்து தர வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக உள்ளது.
இந்த இடைக்காட்டனூரில் நீண்ட காலமாக வந்து பால வசதி இல்லாமல் தண்ணி வந்து முழங்காலுக்கு மேலே போயிட்டு இருக்கு கெண்டைக்கால் வரைக்கும். சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க நடந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல் இந்த பகுதியில் வந்து தோணும்.
இந்த கிராமத்தில் பாலம் மட்டும்தான் இல்லையா என்றால் இல்லை. சாலை, குடிநீர், கழிவறை போன்ற எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை என்பதே இப்பகுதி மக்களின் பதிலாக உள்ளது. பொதுவாக தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க மட்டும் அரசியல்வாதிகள் வருகிறார்கள் என்றுதானே கிராம மக்கள் புகார் தெரிவிப்பார்கள். ஆனால் இந்த கிராம மக்களோ தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு கூட யாரும் வந்ததில்லை என்று கூறுகின்றனர்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு எம்எல் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு வாக்கு சேகரிக்க கூட இந்த கிராமங்களுக்கு வந்ததில்லை. இது அரசாங்கத்துக்கு நாங்களும் எத்தனையோ முறையை மனு கொடுத்துட்டோம். அதிகாரிகள்ட்ட நாங்கள் வாய் வழி வார்த்தையாகவும் மனுவாகவுமே சொன்னதுக்கு அப்புறமே இந்த அரசாங்கம் எந்த ஒருமே செவி சாய்க்கல. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஆண்டு காலமாக போராடிட்டு தான் இருக்காங்க இந்த மக்கள். ஆனால் இது வரைக்கும் அவங்க இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கல. அந்த மக்கள் என்னன்னே வந்து கேட்கல.
நாள்தோறும் ஆற்றை கடந்தே செல்லும் நிலையில் மழைக்காலங்களில் ஆற்றில் எந்த நேரத்தில் நீர்வரத்து அதிகரிக்கும் என்பது தெரியாத நிலையில் மிகவும் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர் இந்த கிராம மக்கள்.
இடைக்காடனூர் வந்து ரொம்ப காலமாக ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்குது. நாங்கள் இந்த சைடு போகிறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகிறதுக்கு கூட இந்த ஆற்றை தாண்டி தான் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வரணும். திரும்பி இந்த ஆற்றை தாண்டி தான் கொண்டு வந்து நாங்கள் ஸ்கூலில் விடணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைனாலும், யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஆம்புலன்ஸ் கூட இந்த ஆற்றை தாண்டி இந்த சைடு வராது.
தனி தீவு போல வாழ்ந்து வருவதாக வேதனை தெரிவிக்கும் இந்த கிராம மக்கள் யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும், விஷப்பூச்சிகள் கடித்தாலும், பிரசவ வலி ஏற்பட்டாலும் கட்டிலில் வைத்து சுமந்து சாலைக்கு வந்த பின்னரே ஆம்புலன்ஸில் ஏற்ற வேண்டி உள்ளது என்றும், மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பும் போதும் இதே நிலைதான் என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நேற்று நம்ம போக முடியல, பாலத்தில்
நேற்று நேற்று எங்கள் மாமியார் உடம்பு சரியில்லை, தூக்கிட்டு போ ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு வந்து கரையிலே நின்றுக்குச்சு.
தூக்கிக்கிட்டு தான்
கட்டிலில் வச்சு காரும் வர முடியல.
வர முடியலை.
கட்டிலில் வச்சு நாங்கள் தூக்கிட்டு போய் தேன் குழவி வந்து கொட்டி ரொம்ப சீரியஸாக கிடந்துருச்சு. நாங்கள் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து திரும்பவும் வந்து காரு வரமாட்டேருச்சு.
திரும்ப வர முடியலை, தண்ணி மறிச்சுக்கிச்சு,
கட்டிலில் வச்சு திரும்பவும் நாங்கள் வீட்டுக்கே தான் தூக்கிட்டு போனோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் போக வர பால் வாங்க முடியலை. ஒரு தண்ணிக்கு ரோட்டை தாண்டி போக வேண்டியதாக இருக்குது.
தங்கள் கிராமம் எந்தவித மக்கள் தொடர்பும் இன்றி அத்திப்பட்டி கிராமம் போல ஆகிவிட்டதாக ஆற்றாமை தெரிவிக்கும் கிராம மக்கள் தங்களுக்கு பாலம் மற்றும் சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
தண்ணி மறிச்சுக்குது. எங்களுக்கு ரோடு இல்லை, பாலம் இல்லை, தண்ணி வசதி இல்லை, எந்த வசதியுமே எங்களுக்கு இல்லை. அத்திப்பட்டி கிராமம் மாதிரி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களை வந்து செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு இந்த ஊரில் வந்து பார்த்துக்கிட்டு தான் போகிறாங்க. எத்தனையோ மனுவை கொடுத்துருக்கோம், என்னென்னமோ செஞ்சுருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்ததும் இல்லை, செஞ்சு கொடுத்ததும் இல்லை. நாங்கள் இப்போ பிள்ளைய வச்சுட்டு முடியலை. கொலையை கொட்டி பிடிச்சி நுரை வந்துருச்சு. அதை தூக்கிட்டு போகல. நூற்றி எட்டு வந்து ரோட்லேயே நின்றுக்குச்சு கரையிலேயே. எங்களை கொண்டு போய் நாங்கள் ஆஸ்பத்திரியில் பார்த்து கட்டில் போட்டு தூக்கிட்டு வந்து பார்த்து திருப்பி ஊருக்குள்ளே தூக்கிட்டு வந்து நாங்கள் வர முடியாமல் தவிச்சிட்டோம் சார்.
நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் இன்று வரை இவர்களின் கோரிக்கை மட்டும் கோரிக்கையாகவே உள்ளது. இந்த மக்களின் அத்தியாவசிய அடிப்படை தேவையான பாலம் கட்டித்தரப்படுமா? malaimurasu செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ராமச்சந்திரனுடன் ஷீபா ஜானட்.